வணக்கம் மக்களே, Tuty Tamizhachi அன்பு வணக்கம். இன்றைய தலைப்பு ஆண்களை திருத்த நினைக்கும் பெண்களா என்பது நம்மளுடைய தலைப்பு. வாங்க தலைப்புல பார்க்கலாம். நம்பிக்கை வைங்க. நம்ம விரும்புகிற பர்சனை வந்து நம்ம கணவனாக இருக்கட்டும் அல்லது விரும்புகிறவர்களாக இருக்கட்டும், அவங்க மேல வந்து நல்லா நம்பிக்கை வைங்க. ஆனால் அதே டைம் வந்து அந்த நம்பிக்கையை வந்து அதிகம் வைக்காதீங்க. அந்த அதிகப்படியான நம்பிக்கையை வந்து அவங்கள தவறு செய்ய வச்சிடும். அதான் சொல்லுவாங்கல்ல, உறங்கும் போதும் ஒரு கண்ணை மூடாதே அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே வந்து நம்ம விழிப்புடன் இருக்கணும். அதிக நம்பிக்கை தான் வந்து நிறைய பேரோட வாழ்க்கையில வந்து தவறு செய்யறதுக்கே தூண்டுது. அப்போ நம்பிக்கை வைக்கக்கூடாதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்படின்லாம் கிடையாது. எப்பயுமே வந்து நம்ம அலர்ட்டா இருக்கணும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அலர்ட்டா இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, யாரையும் நம்ம திருத்தவே முடியாது. அது சந்தேகப்படுற மனைவியாக இருந்தாலும் சரி, தவறு செய்யற ஆணாக இருந்தாலும் சரி, அவங்க மனசு வச்சாதான் எல்லாமே நடக்கும். நீங்க உங்க மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. உங்களுக்குன்னு உண்டான உறவு ஒருபோதும் உங்களை விட்டு போகவே போகாது. நம்பிக்கை வைங்க, ஆனா அதே டைம் லிமிட்டா வைங்க. இப்போ ஒரு சில ஆண்கள் வந்து திருந்துவாங்களா அப்படிங்கன்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா திருந்தவே மாட்டாங்க. அந்த ஆண்கள் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா வண்டு மாதிரி ஒண்ணு விட்டு ஒண்ணு போயிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி ஆண்களுக்கு வந்து காலம் தான் பதில் சொல்லும். ஒரு டைம்ல நீங்களே யோசிச்சு பாருங்க, இதே இது உங்க மனைவியோ அல்லது உங்க மனசுக்கு பிடிச்சவங்களோ நீங்க பண்ற தவறை செஞ்சாங்க அப்படின்னா அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும் அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. அதே டைமு இதே இந்த இடத்துல வந்து நம்ம பெண்களுக்கும் நான் ஒன்று சொல்றேன். என்ன அப்படின்னா, ஆண்கள் போகின்ற எல்லா வழியிலுமே நம்ம போய் பார்த்துட்டே இருக்க முடியாது. நம்பிக்கை தான் வாழ்க்கை. தவறு செய்ய நினைக்கும் ஆண்கள் உங்க மனைவியை நினைத்து பாருங்க. இப்போ ஆண் தவறு செய்யணும்னு நினைக்கிறான் அப்படின்னா அவன் எங்க வேணாலும் போய் எப்படி வேணாலும் தவறு செய்யலாம். ஆனா அவன் மனைவிக்காகவே வந்து அவன் ஃபுல் மனசு கண்ட்ரோலோட அவன் இருக்கும்போது திரும்ப திரும்ப நீங்க அவனை நோண்டிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா, இவ இப்படிதான் நம்மளை நினைக்கிறா, இதுக்கு எப்படியாவது தவறு செஞ்சுட்டே போயிடலாம் போல் இருக்கு, நம்ம திருந்தி வாழணும்னு நினைச்சா கூட இவன் நம்மளை வாழ விட மாட்டேக்கா அப்படிங்கிற மாதிரி வெக்ஸ் ஆயிருவாங்க. அந்த வாய்ப்பை மட்டும் நீங்க இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. எப்பவுமே பெண்கள் மட்டும்தான் வாழ்க்கையில விட்டு கொடுத்து போகணுமா அப்படிங்கிற மாதிரி ஆண்கள் நினைக்காதீங்க. காலங்காலமா வந்து ஒரு பொண்ணு அப்படி இருக்கா, அந்த காலத்துல அப்படி இருந்தா இந்த காலத்துல இப்படி இருக்கிறா அப்படின்னு பெண்ணை மட்டுமே வந்து நீங்க இது பண்ணிட்டே இருக்காதீங்க. கொஞ்சம் உங்களுடைய மனைவிக்காகவும் பிள்ளைங்களுக்காகவும் நீங்க விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா வாழ்க்கையில எல்லாமே இருக்கும். மனைவியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதிகபட்சமா வந்து மனைவி உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறதே என்ன எதிர்பார்க்கறாங்க, நம்ம கணவன் வீட்டுக்கு வந்தா நம்ம கூட இருக்கணும், செல் பார்க்கக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, நம்ம வீட்டில் இருக்கிற கஷ்டங்களை சொல்லணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. அதுக்கு வந்து நீங்க வாய்ப்பு கொடுங்க. அதே மாதிரி கணவன் திருந்தி வாழ நினைக்கும் போது நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. அந்த திருந்தி வாழ்வதற்கும் வாய்ப்பு கொடுங்க. கடந்த கால நினைவுகளை, சம்பவங்களையோ நினைவுகளையோ என்ன பண்ணிட்டு இருக்காதீங்க, நினைச்சு நினைச்சு காயப்படுத்திட்டே இருக்காதீங்க. அந்த காயங்கள் கூட அவங்கள திரும்பியும் தவறு செய்யறதுக்கு தூண்டக்கூடும். அதே பொண்ணுகிட்ட தான் போகணுமோ இல்லை அதே ஒரு செயலை தான் செய்யணும்னு கிடையாது. திரும்ப வேற மாதிரியான தவறு செய்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். நிலை தடுமாறி தவறு உணர்ந்து வரும்போது தோள் கொடுக்கவும் உதவுங்க. கஷ்டத்துல தாங்கி நிற்கிற பெண்கள் இருக்கிற இந்த பூமியில நிலை தடுமாறி வரக்கூடிய ஆணையும் என்ன பண்ணுங்க, தோள் கொடுத்து உதவுங்கள்.
அன்புக்காக மட்டும் தோள் கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை, தடம் மாறி தடுமாறும் போதும் நம்ம தாங்கி பிடிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு உறவாகவும் நம்ம பெண்கள் இருந்தோம் அப்படின்னா தவறு செய்வதற்கு ஆண்கள் வந்து கண்டிப்பாக யோசிப்பாங்க. நன்றி உறவுகளை. இது போன்ற வித்தியாசமான தலைப்புகளில் நம்ம வந்து பேசிட்டு வர்றோம். கேட்குறவங்க எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த தலைப்பு நம்ம என்ன பேசலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்ற ஒரு தலைப்பாக வரும். நன்றி உறவுகளே.